கன்னியா ராசி கன்னியா லக்ன அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்க அஸ்ட்ரோ புவனேஸ்வரி பேசுறேன். 2025 முடியும் தருவாயில இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது, கிரக சேர்க்கைகள்லாம் என்ன கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க, இந்த மாதம் எப்படி இருக்க போகுது நிச்சயமாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கன்னியா ராசி கன்னியா லக்னத்திற்கு ஒரு சோதனையான காலம்னே சொல்லலாம். கடவுளுடைய அனுகிரகம் இன்னைக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ராசிக்கு 12ல கேது, வாழ்வா சாவா அப்படிங்கிற போராட்டம், நம்பிக்கை இழந்து இன்னைக்கு நிற்கக்கூடிய நேரமாக இருக்கு. ரொம்ப புத்திசாலிங்க, அந்த புத்திசாலி பயன்படுத்த முடியல. நல்லவன் கெட்டவன் பார்க்காம பழகிட்டீங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வரவே முடியல. ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணியே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடி உழைச்சி ஒரு பைசாக்கு பிரயோஜனம் இல்லைங்க, நான் இன்னைக்கு நிர்கதியா நிற்கிறேன் அப்படின்னு மன ரீதியான கவலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி. இன்னைக்கு பாருங்க, இந்த ஏஜ் ஃபேக்டரை நீங்க எடுத்து பாருங்க. 0 to 10 இந்த ஏஜ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தை சனி ராசியை பார்க்கறனால படிப்பு சார்ந்த விஷயத்துல நிறைய தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். நிறைய மேம்போக்கான ராசின்னு சொல்லலாம். எல்லா விஷயம் வந்தாலுமே தடு தடு சரி பார்த்துக்கலாம் சரி பார்த்துக்கலாம்னு ஒரு விஷயத்தை பார்த்து கலங்காம எவ்வளோ பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் கலங்குறது அப்படிங்கிறது கன்னி பொறுத்தவரை இருக்கவே இருக்காது. அடுத்தது என்ன அப்படிங்கிறத யோசிப்பாங்க. ஆனா இன்னைக்கு எதையுமே யோசிக்க முடியாது. அப்படியே அமைதியா இருந்துட்டு எல்லா கிரகங்கள் தங்களுடைய வேலையை காமிக்கிறத நிதர்சனமா பார்த்துட்டு அமைதியா இருக்கிற மாதிரி இன்னைக்கும் பாருங்க, நிறைய பேருக்காக ஓடி ஓடி உழைச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி கேட்டா கூட ஒரு ஆதரவோ ஒரு ஹெல்ப் எது கேட்டாலுமே நோ ரெஸ்பான்ஸ் தான் இன்னைக்கு இவங்க கிட்ட இருந்து மற்றவங்க கிட்ட இருந்து வருது. நிறைய பாருங்க, அளவுக்கு மீறி சுச்சுவேஷன்ல ஹெல்ப் பண்ணியாச்சு, எல்லாரையுமே சந்தோஷமாக வச்சிருப்பாங்க. இந்த கணவன் மனைவி சார்ந்த உறவுகள் வேணுங்கிற தன்னுடைய வருமானத்திற்கு மீறி செலவு பண்ணக்கூடிய ராசி கன்னியா ராசி. தனக்கு ஒண்ணுனா ஒரு சின்ன காசுனாலும் எடுத்து செலவு பண்றதுக்கு யோசிப்பாங்க. ஆனா தன்னுடைய மகனா இருக்கட்டும், மகளா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், யோசிக்காம எல்லா சௌகரியங்களும் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நிறைய போராட்டங்கள் அப்படின்னு இருந்தாலுமே அதையெல்லாம் தாண்டி அவங்கள வந்து சௌகரியமா வச்சிருக்கக்கூடிய ராசி இந்த ஒரே ராசி தான். எவ்வளோ வேணாலும் சொல்லலாம், கஷ்டத்துல கூட இன்னைக்கு ராஜா மாதிரி இருக்கிறாங்க. எஸ், நிதர்சனமான உண்மை. எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே பெருமாளுடைய அனுகிரகம் இந்த ராசிக்கு இருக்குது. இருந்தாலும் இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம், வளர்ச்சி அடைஞ்ச விதம் அப்படிங்கிறது ரொம்பவே பெருசா இருந்திருக்கணும். ஆனா நம்மளுடைய நிலைமைக்கு இன்னைக்கு நம்ம ரொம்ப கம்மியாக இருக்கிறோமே, தெய்வ அனுகிரகம் இல்லையே, புத்திசாலித்தனம் பயன்படுத்தவே இல்லையே, எல்லாரும் நல்லா பிழைக்கிறாங்களே, நம்மளால முடியவே மாட்டேங்குது. முதன்மை எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா புதன் அவருடைய வீடு வந்து 2 வீடா இருந்தாலுமே மிதுனமும் சரி கன்னியும் சரி புதனுடைய வீடாக இருந்தாலும் கன்னி தான் மூலத்திரிகோணம். அப்போ புத்திசாலித்தனத்தோடு கூடிய சுறுசுறுப்பு எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னியில். அதனால தான் வாழ்க்கையில் சீக்கிரம் அது எந்த ஒரு ஆதரவும் இல்லை, அப்பாவோட ஆதரவு இல்லை, அம்மாவோட ஆதரவு இல்லை, தனிச்சு நின்று நான் வாழ்க்கையில் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னா அது இந்த கன்னியா ராசிக்கு ரொம்பவே பொருந்தும். சேராதவங்க கூட சேர்ந்து நிறைய பிரச்சனைகளை இந்த கண்டசனி காலத்தில் இவங்க மட்டும்தான் அனுபவிச்சிருக்காங்க. தைரியமாக சொல்லலாம். இவங்கெல்லாம் எப்படி என்னுடைய லைஃப்குள்ளே வந்தாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இன்னைக்கு இவங்களை விட்டுட்டு வெளியே போகவும் முடியல, இருக்கவும் முடியல. அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைக்குண்டான ராசியாக இங்கே இருக்குது. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டசனி எல்லாருக்குமே பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த கன்னியா ராசிக்கு இது இன்னுமே எச்சாக வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகளை அதிகமாக கொடுக்குது. சனீஸ்வர பகவான் 7ல திக்பலமாக இருந்து ராசியை பார்க்கறதுனால அனுதினமும் ஸ்ட்ரெஸ்ஸு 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 தான். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் என்னால் பண்ண முடியல. எப்போனா ஹோப்பை குறைப்பார் சனீஸ்வர பகவான். ராசியை பார்த்தாலும் சரி, ராசியாதிபதியை பார்த்தாலும் சரி, அப்படியே நமக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது இழக்க வச்சிருவார். ஒரு வாட்டிக்கு 10 வாட்டி முயற்சி பண்ணாத வரை அதை விடவே மாட்டார். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஏற்ற தாழ்வுகள் ஜென்ம சனி, அஷ்டம சனி, இந்த கண்ட சனி காலத்தில் ஹெல்பிங் பண்ணுறதுக்கு ஆதரவே இல்லாமல் எல்லாரும் நம்ம ஒதுக்கி விட்டு ஓரங்கட்டி இருக்கிறத பார்க்கலாம். என்ன பண்ணுவாங்க பொதுவாக? ஓரங்கட்டுவார் சனீஸ்வர பகவான், நம்மளை ஓரங்கட்டுவார். இன்னைக்கு பாருங்க, ராசிக்கு 12ல கேது. அது என்ன பண்ணுது? நம்ம வாழ்வா சாவா அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன பிடிக்குதோ அதை நம்ம கிட்ட இருந்து பிடுங்கி வச்சுட்டு அந்த கேது பகவான் நம்மளைய ஆன்மீகத்தை நோக்கி பயணிக்க வைப்பார். நிறைய விஷயங்கள் கேது வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 12லையும் சரி, லக்னத்துக்கு 12லையும் சரி, என்ன இஷ்டம் அதை வாங்கி வச்சுக்குவார். நல்லா ட்ரெஸ் பண்ணுவீங்க, நல்லா ஹேண்ட்ஸமாக இருப்பீங்க, நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசியை பொறுத்த வரையுமே ரொம்ப நீட்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. கொஞ்சம் காசுலேயே வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக தெரிவிங்க. பிராண்டட் போடணுங்கிற அவசியமே இந்த கன்னியா ராசிக்கு பொறுத்த வரையும் இல்லை. இன்னைக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே இதா ட்ரெஸ்ஸு தானே போயிட்டு போகலாம், ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு போனால் கிடைக்குது. இன்றைக்கி அயன் பண்ணாமல் போடுறீங்க, ஒரு விஷயத்தை எஃபர்ட்ஸ் போடாமல் பண்ணுறீங்க, ஏனோ தானோன்னு இருக்கீங்க. இதுதான் இன்னைக்கு கேது உங்கள் ராசியை பொறுத்தவரையும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இன்னுமே நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்த கண்ட சனியை பொறுத்தவரையுமே கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வைகள் எல்லாமே இந்த கன்னியா ராசிக்கு ஓரளவுக்கு வீக்காக தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். இனி எப்படி இருக்க போகுது இதெல்லாமே இந்த ராசி இன்னைக்கு கடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய பாதைகள், நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் இருக்குது, மன வலிகளோட கூடிய வேதனைகள் இருக்குது. எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அவருடைய அனுகிரகம் இல்லாமல் ஒரு துளி ஒரு விஷயத்தை கூட நீங்கள் பண்ணிடவே முடியாது. ஷியோராக சொல்லலாம். உங்களுக்கு என்ன தசா புத்தி எது வேணாலும் நடக்கட்டும், சனீஸ்வர பகவானுடைய அருள் நிச்சயமாக இருக்குது. அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் கொடுமையாக இருந்தாலுமே அவர் இல்லாமல் அந்த யோகாதிபதி, இந்த ராசிக்கு அவர் தான் யோகாதிபதினு சொல்லலாம். இன்னொரு யோகாதிபதி சுக்கிரன், சனீஸ்வர பகவான், சுக்கிரன் பகவான் 2 பேரும் இல்லாம ஒரு விஷயத்த கூட நீங்க பண்ணிட முடியாது. உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது இது கூட இருக்கணும். அப்பதான் அதெல்லாமே பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸா மாறும். இந்த நேரமெல்லாம் கர்மாவை கழிக்கக்கூடிய நேரமாக நிச்சயமாக இருக்கும். அப்ப இன்னைக்கெல்லாம் கர்மாவை சுமந்துட்டு இருக்கீங்க, இவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கு, எதனால கர்மா இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறது. பிறந்த கால ஜாதகத்துக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே எப்ப வேலை செய்யும்? இந்த மாதிரி அஷ்டம சனி, ஜென்ம சனி, கண்ட சனி காலத்துல தான் இந்த மாதிரி தோஷங்கள் வேலை செய்ய போகுது. எப்படி இருக்க போகுது இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பாக பார்க்கலாம். முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் கடமைப்பட்டிருக்கு. இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, அது எந்த காலத்து வரை இருக்கும், அது என்ன மாதிரியான விளைவுகளை தரப்போகுது, எத்தனை வருஷங்கள் இருக்க போகுது, நம்ம கடந்து வந்த பாதை என்ன, இது எல்லாத்துக்குமே பதில் சொல்றதுக்கு பிறந்த கால ஜாதகம் மட்டும்தான் 100% சொல்யூஷனையும் சொல்லும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதை கொண்டு போய் அது கூட வச்சு கம்பேரிசன் பண்ணிடக்கூடாது. கோச்சாரம் அப்படிங்கிறது 20 to 30% மட்டுமே தான் பலன்கள் பொருந்தும். அதுவும் உங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்துல வேற கிரகங்கள் அங்கே இருக்கும் பட்சத்துல நிச்சயமாக இது வந்து பொருந்தப்படாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்துக்கு ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான் ராசிநாதனான புதன் ராசிக்கு 2ல வக்ரம் அடைகிறாரு. 3ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்துக்கு வராரு. அதே போல ராசிக்கு 3ல முயற்சி ஸ்தானத்துல இந்த கன்னிக்கு ஆகாத செவ்வாய் பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதி 3லே இருக்காரு. சூரியனோட சுக்கிரனோட இருக்காரு. ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 11ல குரு வக்ரம். குருவோடைய பார்வை சற்றே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. கேது பகவான் ராசிக்கு 12ல 10ஆம் தேதிக்கு மேல செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதி 3ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 4ஆம் இடத்துல பயணிக்கிறார். எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் நம்பிக்கை இழக்கக்கூடிய நேரமாக இருந்த உங்களுக்கு வருமானம் சார்ந்து ஓடக்கூடிய காலமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வருமானத்தை உருவாக்கிக்கலாம், அதுக்கப்புறம் என்ன வேணாலும் யாருக்கு வேணாலும் பதில் சொல்லிக்கலாம் அப்படின்னு வருமானம் சார்ந்த விஷயத்த துடி துடிப்பா ஓடக்கூடிய காலமா இருக்கும். தவறு இல்லை, தவறு இல்லாம ஒரு பிரச்சனை நான் சந்திக்கிறேன், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனா மத்தவங்க முன்னாடி நான் கை கட்டி நிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. இதெல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் மாறப்போகுது. நம்பிக்கை தளராம இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனி வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் செய்ய போறாரு. வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள். பிறந்த கால ஜாதகத்துல 7ல சனீஸ்வர பகவான் திக்பலமா இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நேரம் திருமணம் சார்ந்த விஷயத்துல என்னதான் கண்ட சனியாக இருந்தாலுமே திருமணம் சார்ந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவார். சனீஸ்வர பகவான் திக்பலமா இருக்காரு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. கிட்டத்தட்ட 29, 30, 32, 34 இந்த வயதையும் நாங்க கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். இனியுமே எங்களுக்கு திருமணம் ஹோப் அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லை. எப்பவுமே சனீஸ்வர பகவான் எங்க இருக்கிறாரோ அங்க சார்ந்த ஹோப் அப்படிங்கிறத விட்டுருவாரு. 2ஆம் இடத்துல இருந்தா குடும்ப வருமானம் அவ்வளவுதான் அப்படிங்கிற ஹோப்பை விட்டுருவாரு. இன்னைக்கு 7ஆம் இடத்துல இருக்காரு பாருங்க, திருமணம் அவ்வளவுதான், இனி திருமணம் நடக்காது நமக்கு அப்படிங்கிற ஹோப்பை வந்து பாத்தீங்கன்னா எளிதில் இழக்க வைப்பாரு. அப்ப இனி அதை மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு திக்பலம் பெற்று ராசியை பாக்குறதுனால நல்ல ஒரு தரமான வரனை இந்த நேரத்துல ஏற்படுத்தி கொடுப்பாரு. நிறைய வாழ்க்கை மாற்றங்களை நீங்க சந்திக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கீங்க. கன்னிக்கு தான் இந்த வருஷம் நிறைய மாற்றங்கள், குண மாற்றம், செயல் மாற்றம், இடம் மாற்றம், வீடு மாற்றம் எல்லாமே இன்னைக்கு கன்னிக்கு இருக்குது. வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மத்தவங்களுக்காக பண்ணிட்டு இருந்தீங்க. இனி உங்களுக்காக பொருளாதாரத்துல ஒரு தலை சிறந்த யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. புதன் தன்னுடைய வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய யோகமான 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த ஒரு யோகமான நேரத்துல பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் முன்னேற்றங்களும் குறைஞ்சு இனி முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்கும். நிறைய வருமானம் சார்ந்த தடைகள் இருக்குதுங்க. இன்னைக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸில் 10 நிமிஷத்துக்கு மேலே ஃபோன் பேசுனா வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னியா ராசி அழுதுரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிப்பு. ஒரு அது 20 வயசாக இருந்தாலும் சரி, 30 வயசாக இருந்தாலும் சரி, 40 வயசாக இருந்தாலும் சரி, அந்த வயதிற்கு ஏற்றவாறு தக்கவாறு அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இருக்கும். இன்றைக்கும் மனம் விட்டு பேசுறதுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, கேட்டாலுமே பதில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. எல்லா இடத்துலையும் டோர் க்ளோஸ், யாரோடைய ஆதரவு கரமும் இன்னைக்கு இல்லாமல் நீங்கள் தத்தளிச்சுட்டு இருக்கீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு போய் உங்களுடைய கஷ்டத்தை மறுபடியும் அடுத்தவங்க கிட்ட சொன்னீங்கன்னாலுமே, உனக்கு இது தேவைதான், நீ அந்த மாதிரிலாம் இருந்தீல, உனக்கு இது தேவைதான் அப்படின்னு உங்களை குத்தி காமிக்கும் விதமாக தான் பேசுவாங்களே தவிர்த்து ஆறுதல் சொல்ல மாட்டாங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்க. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி நடந்திருக்கு. இன்னைக்கு துரதிர்ஷ்டமா இருக்கிறோம், அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இனி படிப்படியாக குறைய போகுது. அதிர்ஷ்டம் சார்ந்த எண்ணங்களும் இனி வரக்கூடிய காலங்கள் அதிகரிக்கும். திடீர் கோபம் அப்படிங்கிறது அறவே ஆகாது. சனீஸ்வர பகவான் ராசியை பார்க்கறதுனால நமக்கு திடீர் திடீர்னு கோவம் வந்து நிறைய வாழ்க்கையில நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதுக்கு இழந்திருக்கீங்க நீங்க. இனி அந்த மாதிரிலாம் இழக்கக்கூடாது. கடவுள் நம்பிக்கையோட அடுத்த கரத்தை நீங்க எடுத்து நோக்கி நகரும் போது திக்பலம் பெற்ற சனீஸ்வர பகவானுடைய அருள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். சுக்கிரனும் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்துல பலம் பெற்று இருக்கிறதுனால நம்பிக்கை இறந்த இடத்துல அதே இடத்துலயே திரும்பி அவ்வளவுதான், இனி எதுவுமே இல்லை, நம்ம எங்க வந்து 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தோமோ அதே இடத்துல வந்து நின்றுட்டோமே அப்படின்னு வருத்தங்கள் எல்லாமே இருந்தது. அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மாறி ஒரு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கக்கூடிய முன்னேற்றங்களாக இனி வெளிப்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இப்போ நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்தது எல்லாமே கோச்சார பலன்கள் தான். முன்ன சொன்ன மாதிரி 20 to 30% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.